Tamil Village TV subscribe பண்ணுங்கள். நீங்கள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை காட்டுறோம் பாருங்கள், எங்கள் மலையை பாருங்கள். நீங்கள் உண்மையிலேயே நாங்கள் பொய் சொல்ல மாட்டோமுங்க.
கூமாப்பட்டியில் இருக்க மாதிரி இருக்கக்கூடாது.
இல்லை இல்லை, நம்ம வந்து மற்றது தேவையில்லை, நாங்கள் உண்மையை சொல்கிறோம் பாருங்கள். எங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நாங்கள் பொய்யா சொல்கிறோம்? கன்னியாகுமரியில் ஆரம்பித்தா குஜராத் வரைக்கும் போதுங்க இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த நாட்டில் வாழக்கூடிய, இந்த மண்ணில் வாழக்கூடிய அனைவருக்கும், அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ தொகுப்பில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, அழகான ஒரு செய்தி சொல்ல போகிறேன். மலை உச்சியில் போயிட்டு அதை சொல்ல போகிறேன். அதைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன விஷயத்தை அந்த மலை உச்சியில் போய் சொல்கிறேன், மேற்கு தொடர்ச்சி மலை மேலே அப்படின்றத இந்த காணொலி தொகுப்பில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஏய்
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய் அங்கிட்டு போ.
மக்களே, நாங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்ன வரைக்கும் இருக்கோம் பாருங்கள். மழை வரப்போகுது தூரத்தில். அந்த விஷயத்தை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே இறங்குது, எங்கள் கண்ணுக்கு தெரியுது மழை துளி. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த பக்கம் மழை நெருங்கிரும். இங்கேயே இருக்கனால இந்த மழை எப்படி பெய்யுன்றதை பற்றி தெரிஞ்சிருக்காங்க.
ம் இந்த மலை நம்மளுக்கு மழை இறங்குச்சுன்னு வைனே, இந்த அந்த ஏரியாலாம் நிற்க முடியாது.
மக்களே, இப்போ நம்ம இதுக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதான் மேற்கு தொடர்ச்சி மலை. பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப உயரமான நீண்ட நெடிய தூரம் போகக்கூடிய ஒரு பெரிய மலை. இந்த மலைப்பகுதியில் நம்ம வந்து ஏற போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப சிறப்பான வீடியோவாக இருக்கும். வாங்க மக்களே. மக்களே, இப்போ நாங்கள் மலை ஏற போகிறோம். கூட வந்து 2-3 தம்பிகள்லாம் இருக்காங்க. அவங்களும் சேர்ந்து தான் இன்றைக்கி நமக்கு இந்த இடத்த சுற்றி காட்ட போகிறாங்க. ஏன்னா இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அவங்க. எனக்கு இந்த இடம் புதுசு தான். ஏன்னா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து தொடர்ந்து அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை அடிப்பகுதியில் நம்மளுடைய பயணம் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கூட பயணம் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி உங்கள் பேர்?
கவினேஷ்.
உங்கள் பேர்?
தருண்.
தருண். நம்ம மேலே வரைக்கும் போகலாமா?
ம்.
ஆ போகலாம்.
இந்த இடத்துக்கு பேர் என்ன பேர்?
தீட்டுப்புளி.
தீட்டுப்புலி.
ம்
நல்ல பேராக இருக்கே. நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் வீட்டில் இருக்கோம்.
வீட்டில் தான் இருக்கீங்க. தம்பி நீங்கள்
நானும் வீட்டில் தான் நிற்கிறேன்.
வீட்டில் தான் இருக்கீங்களா?
நான்
காலேஜ் போகலையா? என்ன படிச்சீங்க? ஆ,
பத்தாவது முடிச்சு ஐடிஐ போனோம்.
ஐடிஐ போனீங்களா?
ஆ
ஓ, பரவாயில்ல. இந்த மலையில் நீங்கள் ரெகுலராக ஏறுவீங்களா?
ம் இங்கே வரைக்கும் எப்பயுமே ரெகுலராக ஏறுவோமே.
ஆ, ஓ, இல்லை நீங்கள் விளாட்ற இடங்கள்.
ஆ
ஆமாம்.
ஆ,
அதுக்கு மேலே எப்பயுமே இங்கிட்டு ஏறி சுற்றுவோம்.
அடடா, சூப்பராக இருக்குது. மக்களை இங்கே பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான இடம்.
இடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும்.
மலை ஏற
நாங்கள் அந்த இடத்துல வந்து வீடியோ எடுத்துட்டோம். உங்களுக்காகத்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். தம்பிகளை வந்து அவங்க வேலையை விட்டுட்டு நம்ம கூட சேர்ந்து மலை ஏறிக்கிட்டு இருக்காங்க. வாங்க போகலாம்.
ம்.
மெதுவாக போங்க, வீடியோ எடுத்துக்கிட்டே போகலாம். தம்பி வேகமாக வாங்க. அடடடடா, நான் கூட நடந்து வந்துட்டேன் உங்களுக்கு முன்னால், நீங்கள் லேட்டாக வர்றீங்க. வாங்க வாங்க உட்காருங்க.
இந்த
வாங்க, இந்த பக்கம் ஒரு ஆள் உட்காருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், கேமராவுக்கு தெரியும். இங்கிட்டு வாங்க தம்பி, அதே முகம் மறைக்குது. இங்கிட்டு வாங்க தம்பி. பேர் என்ன பேர்?
தருண்.
தருண்.
தருண். தருணே தானா இல்லை தருண் கோபியா?
இல்லைண்ணே, தருண் தான்.
தருண் தான். ஆ, என்ன மூச்சு வாங்குது?
ஏன் அங்கேருந்து
ஆ, மழை எப்போ தம்பி இந்த பக்கம் மழை பெஞ்சிச்சு?
4 நாளாக பெஞ்சிக்கிட்டு இருக்குண்ணே.
மழை பெஞ்சு 2 நாள் ஆச்சுனே.
ஆ, 2 நாள் ஆச்சு.
2 நாள் ஆச்சு. நேற்று 5-6 தூரத்தை விழுந்துச்சு, அவ்வளோதான்.
ஆ,
நான் 2 மணினா மழை இறங்க ஆரம்பிச்சிடும்.
அதான் கொஞ்சம் அப்படியே வருது, வானம் அப்படியே இருட்டு கட்டிட்டு வருது.
ம். ஆ.
ம், இந்த இடத்துல தூரத்தில் என்ன சேலை கட்டி விட்ருக்காங்களே.
இந்தா இந்தாண்ணே கட்டி.
அங்கே செல் நோண்டுவோம்னே உட்காந்து, டவர் கீழே நெட்டு கிடைக்காது.
சரி,
இங்கே தானே உட்காந்து நெட் நோண்டுவோம்.
இந்த இடத்துலையா
இந்த இடத்துல அந்த இதில் எங்கனையா நைட்டில் எங்கே உட்காந்துக்கும். நான் எங்கனே அது கிடைக்கும்.
டவர் எங்கே எங்கேனா கிடைக்குமா? அங்கே கிடைக்குமா?
இந்த இதுக்கு மேலே வந்துட்டோம்னா கிடைக்கணும், அது கீழே போனால் கிடைக்காது. நெட் நோண்ட ஃபோன் வேணால் கீழே பேசிக்கலாம்.
ஆடடா. ஓ ஓ, வாங்க அந்த டவர் கிடைக்கிற இடத்துக்கு போகலாம் நம்மளாம்.
இந்த வோடாஃபோனுக்கு மட்டும் இங்கே மட்டும் நெட் நோண்ட கிடைக்கும்.
ஆ,
மற்ற சமயம் கீழேயும் ஃபோன் பேச கிடைக்காது.
ஓ, வோடாஃபோன் மட்டும்தான் இங்கே கிடைக்கிது.
வோடாஃபோன் மட்டும் தான் பேச முடியும். ஆ.
ஓ, இந்த மலையில் இந்த கரட்டு பகுதி இருக்கு இல்லையா, அந்த இது மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த இடத்துல எங்கே வந்து நீங்கள் அடிக்கடி உட்காருவீங்க?
ம்.
இங்கே இந்த மலையில் இங்கனையா?
நாங்கள் இந்த அங்கனக்குள்ளே உட்காருவோம். இந்த பகலில் இங்கே உட்காந்துக்கோம்னே, நைட்டில் பூரா இந்த அங்கனே உட்காந்துருப்போம்.
இங்கே தான் உட்காருவீங்க.
ஒரு 10 நைட்டில் அங்கனே உட்காந்து 10 மணி 11 மணி ஒரு 10-15 பேர் வருவோம்.
நைட்லையா? இந்த இடத்துலையா உட்காருவீங்க?
பயிலுக்கு போகிறோம்.
இங்கண்ணா?
இங்கனே உட்காந்துப்போம் பூரா.
ஓ, வீடெல்லாம் எங்கே இருக்குது?
வீட்டில் இந்த இது நம்ம வீடுனே, இந்த வீடு இது இங்கே கீழே உங்கள் வீடு, இந்த இது ஊராமே வீடு இருக்குண்ணே.
இந்த பக்கம் பின்னாடி. ம், இங்கிட்டு தான் வீடு இருக்குது. ஓ
பயலுக்கு வீடு தான் போகிறோம். அண்ணன் தம்பி உங்கள் வீடு.
ஓ, இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல உட்காருவீங்களா?
இப்போ நாங்கள் பகலில் வந்து எப்பயுமே இங்கே உட்காந்துருப்போம்.
சரி வாங்க, நம்மளும் போய் அந்த இடத்துல உட்காருவோம். தம்பி மழை வருமா இன்னைக்கு?
வந்துருந்தே அதெல்லாம்
வானம் இருட்டி கட்டிக்கிட்டு வருதே.
வர வர அதெல்லாம் நான் கொஞ்ச நேரத்தில் மழை இறங்கிடும்.
இப்போ இந்த இடத்துல உட்காருவீங்க பகலில்?
இந்த இடத்துல
வாங்க அங்கே போய் உட்காரலாம் வாங்க. இது என்ன கலர் கலராக சேலையெல்லாம் கட்டிகிட்டு இருக்கீங்க?
சும்மா அந்த மலை இதுக்கு வந்தால் உட்காரத்துக்குனே.
சும்மா தானா?
சும்மா மலை இதுக்கு வந்தால் அடியில் உட்காந்துக்குவோம்.
இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அழகாக இருக்கே ஊர்.
ம்.
அடே அப்பப்பா, இந்த கலர் துணி கூட வந்து இப்போ பன்னிக்காத்தம் கட்டியிருக்காங்களா?
ஆ ஆமாண்ணே.
வந்து பார்த்துட்டு ஏதோ நிற்கிது, ஆளுங்க இருக்காங்கன்னு பயந்துட்டு ஓடும், பயந்துட்டு ஓடும்.
ஆ ஆளுங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டு போயிடும். யானை நடமாட்டம். யானைலாம் ஒரு தடவை இங்கே உட்காந்து செல் நோண்டிக்கிட்டு இங்கே வரைக்கும் வந்துருச்சு.
இந்த இடத்துல அங்கிட்டா?
இதானே இந்த அங்கனக்குள்ளே கீழே இந்த அந்த கள்ளி மரத்தை வந்துருச்சு.
ஐயா இந்த பக்கம். ஆ இப்போ வீடு இங்கிட்டு பக்கம் தானே இருக்கு.
அப்புறம் வீடு பக்கம் தானே.
ஆ
ஆனால் அந்த ஏரியா பூராமே யானை நடமாட்டம் இப்போதைக்கு இந்த ஒரு மாதமாத்தே இல்லை.
இருக்குது. ஆனால் உங்களுக்கு என்ன இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்காப்புலேயும் மேற்கு தொடர்ச்சி மலை.
ஆ ஆமாண்ணே.
ஆ ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம்.
ஆ ஆ அழகா இருக்குது நல்லா. அந்த கிளைமேட்டுக்கெலாம் பயங்கரமாக இருக்குண்ணே.
ஓ இப்போ நம்ம வந்து மறுபடியும் இந்த பக்கம் உள்ளே போகலாமா? அப்படி மேலே.
ஆ போகலாம்ண்ணே, இதில் மேலே வரைக்கும் கூட போகலாம்.
ஆ
ஆ
வா, நல்லா இருக்கே. அடடா, ஆஹா ஓஹோ அடடடடடா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
ம்
செம்ம மக்களே, நாங்கள் சிறப்பான ஒரு உயரமான இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்தோட வியூ பாயிண்ட் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள். நினச்ச மாதிரி அழகான ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன். அது கிட்டத்தட்ட நிறைவேறி விட்டதுன்னே சொல்லலாம். பசங்களும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உயரமான இடத்துக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க.
வந்தது.
ஆஹா ஓஹோ அடடடடடா ஆத்தாடி தம்பி, இந்த இடம் எப்படி இருக்கு?
அண்ணே அருமையாக இருக்குண்ணே, செம்மையாக இருக்கு.
ஆ ஆனால் நீங்கள் கொடுத்து வச்சவங்க.
ஆ ஆ
இது எங்கள் ஊர்லேருந்து தொடர்ச்சியாக வரக்கூடிய மலை தான் இது.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சூப்பராக இருக்குது மக்களே.
சரி.
உங்கள் கண்களுக்காகத்தான் இந்த வீடியோ. உயரமான இடத்துல நாங்கள் சிரமத்தை பார்க்காம ஏறி வந்தோம். என்ன தம்பி,
ஆமாண்ணே.
ஆமாண்ணே.
வர்ற வழியில் பயங்கரமான பசி, தண்ணி தாகம் வேறு,
ம் ம்
ஆமாம்.
அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு வந்திருக்கோம் உங்களுக்காகத்தான் மக்களே. தயவுசெய்து இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பெல் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கண்ணே.
ஆமாம், லைக் பண்ணி விடுங்க Tamil Village TV க்கு. என்ன தம்பி?
ஆமாண்ணே.
ஆமாம்.
ஆமாம் தம்பி, உன் பேர் என்ன பேர்?
தருண்ண்ணே.
தருண் சொல்கிறாரு, கேட்டுக்குங்க. தம்பி உங்கள் பேர்?
கவினேஷ்ண்ணே.
கவினேசன் சொல்கிறாரு. Tamil Village TV க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை காட்டுறோம் பாருங்கள், எங்கள் மலையை பாருங்கள். நீங்கள் உண்மையிலேயே நாங்கள் பொய் சொல்ல மாட்டோமுங்க.
கூமாப்பட்டியில் இருக்க மாதிரி இருக்கணும்.
இல்லை இல்லை, நம்ம வந்து மற்றது தேவையில்லை, நாங்கள் உண்மையை சொல்கிறோம் பாருங்கள். எங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நாங்கள் பொய்யா சொல்கிறோம்? கன்னியாகுமரியில் ஆரம்பித்தா குஜராத் வரைக்கும் போகுதுங்க இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. கிட்டத்தட்ட 1600 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க.
இருப்போம். அண்ணா பேச மாதிரி சாய்க்கில் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எங்கள் மலையை மட்டும் பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள்.
சாய்க்கில்
போட்டோ எடுங்க.
அன்னைக்கு இங்கே தான் பாம்பு அந்த அண்ணனும் பார்த்தாரு பாம்பு.
ம் கருப்பிந்தாங்க. ஹலோ, ஏ நான் உன் மாமனார் கடை மஞ்சால போட்டேன். ஆ யார்கிட்ட? சரி சரி, வீட்டில் அங்கேதான் உழ ஓட்ட போகிறான்னு கலப்பு மாட்டிக்கிருக்கேன்.
நான் அந்த மலையில் அடிவாரத்தில் ஏறும்போது ஒன்று சொன்னேன் உங்கள்கிட்ட, இந்த மலையில் உயரமான இடத்துல போய் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்ல போகிறேன்னு சொன்னேன்ல, அந்த செய்தியை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அது என்ன விஷயம்னா, மக்களே, அனைவருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன் இந்த வீடியோ தொகுப்பு மூலயமா. அனைவரும் அனைத்தும் பெற்று சுதந்திரமாக நம்ம இந்திய தேசத்தில் வாழ மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோடு சேர்ந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையும் நமக்கு வந்து எல்லா வகையிலையும் துணையாக இருக்குது. ஏன்னா இந்தியாவில் எண்ணற்ற மக்கள் வாழ காரணமாக இருக்கக்கூடியது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. அது மட்டும் இல்லை மக்களே, மக்கள் மட்டும் இல்லை, மனிதர்கள் மட்டும் இல்லை, பல்லுயிர் சூழல் உருவாகக்கூடிய பல்லுயிர் பெருக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மலையாகவும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து எண்ணற்ற ஆறுகள் வந்து நம்மளுடைய India முழுவதும் உருவாகி வருது. மனிதனுக்கு மட்டும் தாகத்தை தீர்க்கக்கூடியதில்லை, பல உயிர்களுக்கு மட்டும் தாகத்தை தீர்க்கக்கூடிய மலையை உருவாக்கக்கூடிய, ஆறை உருவாக்கக்கூடிய மலை மட்டும் இல்லை இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. கடலுக்கே தாகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து பெய்யக்கூடிய மலைகள் அனைத்து அணைகளிலும் நிரம்பி கடலுக்கு கூட செல்கிற அளவுக்கு ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்கக்கூடிய மலை தான் இந்த நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த வகையில் இன்றைக்கி இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த காணொலி தொகுப்படுத்தல பெரிய மகிழ்ச்சி. கூட இந்த தம்பிகளும் வந்தாங்க, கூட உதவியாக இருந்தாங்க. அந்த தம்பிகளுக்கும் இந்த நேரத்தில் வந்து, தம்பி உங்களுக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
ஆ.
ஆமாம், அவங்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு இந்த காணில தோப்புலேருந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து நான் அப்படியே கீழே இறங்கலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த சுதந்திர தினம் சிறப்பான ஒரு வாழ்த்து சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் அப்படியே மேலே ஏறி வந்து இந்த வாழ்த்தை நான் உங்களுக்காக பகிர்ந்துக்கிறேன். மக்களே, தமிழ் வில்லேஜ் டிவியோடு தொடர்ந்து இணைந்தே இருங்க. நிறையா காணொலி தொகுப்புகள் வரப்போகுது. இது வரைக்கும் தமிழ் வில்லேஜ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த காணொலி தொகுப்புகள் உங்களுக்கு வரும். கன்னியாகுமரியிலிருந்து குஜராத் வரைக்கும் இந்த மலையோட நீளம் 1500 1600 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த விரிவடையுது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. அகலம் பார்த்திங்கன்னா சில இடங்களில் பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டர் தூரம், 50 கிலோமீட்டர் தூரம் அகலம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீண்ட நெடிய ஒரு மிகப்பெரிய மலை, பல்லுயிர் சூழல் உருவாகக்கூடிய மலை. இந்த மலையை நம்பி எண்ணற்ற ஆறுகள் இந்தியாவில் உருவாகுது. அந்த ஆறுகள் வந்து கிளை ஆறுகளாக எண்ணற்ற மாநிலங்களுக்கு பிரியுது. அப்போ அது மூலியமாக தான் தண்ணி வருது. மக்களுக்கு விவசாயம் வந்து செழிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான். ஆனால் அனைவருக்கும் இறைவனாக வணங்கக்கூடிய மலையாகவும் இந்த மலை இருக்குது. ஏன்னா அனைத்து உயிர்களும் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மலையாகவும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது அப்படிங்கிறதுல சிறிது மாற்று கருத்து இல்லை. ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க அவங்களுக்கு தான் அந்த முக்கியமாகவே நாங்கள் சொல்லணும். மலை சாதாரண விஷயம் கிடையாது. அதுலேயும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ரொம்ப சாதாரண விஷயமே இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், பல்லுயிர் சூழல் உருவாகக்கூடிய ஒரு மலை, அனைத்து உயிர்களும் எண்ணற்ற உயிரினங்கள் வாழக்கூடிய பகுதி. அதனால் இந்த பகுதியில் நிறையா உயிரினங்கள் வரும், விலங்குகள் வரும், ஏன் மனிதர்கள் கூட உள்ளே வருவாங்க, ஆடு மாடு எல்லாமே வரும். காலில் குத்துருச்சுன்னா பெரிய பிரச்சனையை உருவாக்கி விட்டுரும். இந்த கண்ணாடி பாட்டில்கள், பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் சில விலங்குகள்லாம் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இங்கே வரக்கூடியவங்க தவிர்த்துருங்க. மக்களே, நாங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்ன வரைக்கும் இருக்கோம் பாருங்கள். மழை வரப்போகுது தூரத்தில். அந்த விஷயத்தை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே இறங்குது, எங்கள் கண்ணுக்கு தெரியுது மழை துளி. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த பக்கம் மழை நெருங்கிரும். அதனால் நாங்கள் இந்த இடத்த விட்டு நம்ம கீழே நாங்கள் போகிறோம். அப்பா மீள வாங்க போகலாம். டேய் தம்பி, டேய் பார்த்துடா, அதில் ஸ்டில் கேமரா இருக்குடா, வாடா. பாருங்கள், மேகக்கூட்டம் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. பாருங்கள், மழையெல்லாம் இப்போ தெரியல பாருங்கள். டேய் வாடா தம்பி.
வாடா மெதுவா வாடா.
பாருங்கள், நாங்கள் வரும்போது அது இல்லை. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையே மறைஞ்சிக்கிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த இங்கிலீஷ் படத்தில் காட்டுவாங்கள்ல, அது மாதிரி இந்த மலையே வந்து மறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப அழகான இடம் பாருங்கள் நண்பர்களே. பின்னாடி வரக்கூடிய அந்த அழகான காட்சியை பார்க்கலாம் நீங்கள். இந்த மலையே ஃபஸ்ட்டு இருந்தது, இப்போ பாருங்கள் இல்லை. சரியான மழை பெய்ய போகுது, அது மட்டும் உண்மை.
ஆறு
அந்த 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 மலையில் பெய்யுதுல, அந்த மலையோட அப்படியே கீழே இறங்கிரும்.
ஆ ம்.
இந்த மலையில இருந்துச்சு நம்ம ஏரியா பெஞ்சு இப்படி கீழே இறங்கும்.
ஓ, பசங்க இங்கேயே இருக்கனால இந்த மழை எப்படி பெய்யுன்றதை பற்றி தெரிஞ்சிருக்காங்க.
இப்படி மழை வரும். இந்த மலை நம்மளுக்கு மழை இறங்குச்சுன்னு வைனே, அந்த ஏரியாலாம் நிற்க முடியாது, தண்ணி வரும்.
ம்.
இதில் மட்டும் இந்த வந்து இந்த ஊத்து வழியை ஊற்றி
ஓ, இந்த ஊற்று வேறு இருக்குங்கண்ணா. என்ன ஊற்று இது? தண்ணி வருமா?
இது தண்ணி வரும்னே. இந்த இது வழியாக கஷ்டம் இந்த கீழே அந்த அந்த கிடங்கு அங்கிட்டு இருந்து தண்ணி வரும்.
ம். இது இந்த ஊற்றுலையா? ம்.
இது வழியாக தண்ணி வந்து இந்த இது வழியாக தானே இப்படியே போகும். இதுல எல்லாம் தண்ணி ஏகப்பட்ட தண்ணி போகும்னே.
ஓ, இது வழி.
இது ஊத்தாடா?
ஆமாம், பாறை ஊற்றுதேன்.
ஊற்று தாண்டா பாறை ஊற்று. முன்னுக்கெல்லாம் இது தாண்டா தண்ணி மட்டும் குடிப்பாங்க.
ஆ
அதான் ஃபஸ்ட்டெல்லாம் இதுலேருந்து தண்ணி வந்து குடிப்பாங்க.
இப்போ தாண்டா பூரா கெடுத்துட்டாங்க.
தண்ணியை மெத்தி அப்படியே குடிப்பாங்க. அங்கிட்ட ஆடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்கெல்லாம்
வீட்டுக்கே தாண்டா தண்ணி குடிப்பாங்கடா.
வீட்டுக்கு.
வீட்டுக்கே இல்லை, முட்டுண்டா கிடக்கு. யாரும்.
முட்டுண்டா கிடக்காங்க நிறைய தண்ணி.